வணக்கம். VS ஜோதிடம். இந்த ஜோதிட சேனலில் திருமணம் செய்ய குருபலம் மிக அவசியமா, இல்லை குருபலம் இருந்தால்தான் திருமணம் செய்ய முடியுமா என்பதை பற்றி சிறு விளக்கமாகவே பார்த்து விடலாம். இதை ஒரு பதிவில், ஒரே பதிவில் சொல்லிவிட முடியாது. காரணம், திருமணம் என்பது ஒரு வருடம், 2 வருடம், 3 வருடங்கள் மட்டும் நல்ல நிலையில் வாழ்ந்துவிட்டு அதற்கு பிறகு பிரச்சனை, மன கஷ்டம், குடும்ப கஷ்டம்னு சொல்லக்கூடிய நிலையில் இருக்கக்கூடாது. அதை பற்றி விரிவாகவும் விளக்கமாகவும் 2 அல்லது 3 அல்லது 4 அல்லது 5 பதிவாக கூட வரலாம். கேட்பதற்கு பொறுமையும், வாழ்க்கையில் எத்தனையோ கஷ்டப்பட்டு எத்தனையோ இன்னல்களுக்கு மத்தியில் எவ்வளவோ போராட்டங்களை சந்தித்து திருமணம் என்கின்ற மன வாழ்க்கையில் இணைவதற்கு தயாராகும் 2 உறவுகள். இந்த உறவுகள் 30 ஆண்டு காலமாவது நல்ல நிலையில் வாழ வேண்டும் என்றால் அதற்கு திருமண பொருத்தம் என்பது மிக அவசியம். அட போங்க, இப்படி தான் போய் நிறைய ஜோதிடர்கிட்ட பார்த்துட்டு திருமண பொருத்தம் பார்க்கணும், 12 பொருத்தம் இல்லைன்னா பரவாயில்ல, 10 பொருத்தம் இருந்தால் போதும், 16 பொருத்தம் இல்லைன்னா பரவாயில்ல, 7 பொருத்தமாவது இருக்கணும்னு தேடி தான் பண்ணோம். கல்யாணத்தை பண்ணிட்டு வந்து சில வருஷங்கள் கூட ஆகலை, மாப்பிள்ளை சரியில்லை பொண்ணு சரியில்லைன்னு ஒரே பிரச்சனையாக இருக்குது. கடகராசிங்க ஆயில நட்சத்திரம் தோசை ஜாதகம். விருச்சக ராசிங்க கேட்டை நட்சத்திரம் தோசை ஜாதகம். தனுசு ராசிங்க மூல நட்சத்திரம் தோசை ஜாதகம். இப்படி தோஷத்தை சொல்லி எத்தனையோ கஷ்டங்களையும் துன்பங்களையும் தினம் தினமும் சந்தித்து கொண்டிருக்கக்கூடிய திருமணமாகாத எத்தனையோ ஆண் பெண் இருக்கலாம். செவ்வாய் தோஷம் இருக்குங்க, கரெக்டான செவ்வாய் தோஷம் கிடைக்கல. ராகு கேது தோஷம் இருக்குங்க, அதுக்கு தகுந்த மாதிரி வரன் கிடைக்கல. இது உங்களுக்கு தெரிந்தது.
இது மட்டும்தான் உங்களுக்கு தெரிந்த ஒரு விஷயமாக இருக்கும். ஒரு ஜாதகத்தில் திருமண பொருத்தம் என்பது குருபலத்தால் மட்டும் கிடைக்குமா அல்லது மற்ற கிரகங்களால் கிடைக்குமா என்கின்ற கேள்வி உங்களுக்கும் தெரியாது. அந்த திருமண வரத்தை தேடிக்கொண்டிருக்கக்கூடிய திருமணமாகாமல் இருக்கின்ற ஆண் பெண் இருபாலருக்கும் தெரியாது. அல்லது உங்களுடைய பெற்றோர்கள், உடன் பிறந்தவர்கள், சொந்த பந்தங்களுக்கும் தெரியாத ஒரு ரகசியம் இருக்கும். இதில் ஒரு ராசி இருக்குங்க, கடகராசி. இன்னொரு ராசி இருக்குங்க, மகர ராசி. ராசிக்கு ராசி ஏழாம் பொருத்தமாச்சே, இதை இணைத்தால் என்ன தவறு என்ற கேள்விகளை கேட்பவர்கள் நிறைய பேர் இருக்கலாம். திருமணத்திற்காக குருபலம் கிடைக்குமா என்று காத்து கொண்டு இருப்பவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி ஒன்று சொல்லுவாங்க. தசா சரியில்லைங்க, குருபலம் இருந்தாலும் ஓரளவுக்கு தான் உங்களுக்கு நன்மைகளை செய்யும், நல்ல தசா வரட்டும் செய்யலான்னு சொல்லுவாங்க. இல்லை தோசை ஜாதகமாக இருக்குது, அதற்கு தகுந்தவாறு தோசை ஜாதகத்தை பார்த்து சொல்லலான்னு ஜோதிடர் பெரிய குண்டை தூக்கி தலையில் போட்டுருவார். உண்மைதான். ஆனால் எதுவுமே பார்க்காமல் ஊருக்குள்ளே இருப்பாங்க. அது உங்கள் ஊரானா இருக்கட்டும், நான் இருக்கிற ஊரானா இருக்கட்டும். படிக்கிறதுக்காக போகிறோன்னு போகும், வரும்போது மாலையங்கழுத்துமாக வந்து வீட்டில் நிற்கும். இவங்களுக்கெல்லாம் திருமண யோகம் எப்படி தான் அமைகிறதோ என்கின்ற அளவிற்கு பெற்றோர்கள் யோசிப்பார்கள். சில நேரங்களில் வருத்தமும் அடைவார்கள். பணம் இருக்குது, நல்ல வேலை இருக்குது, ஆனால் வாழ்க்கை துணை அமையலே என்கின்ற கவலையும் வருத்தமும் பெற்றோர்களுக்கும் திருமணத்திற்காக காத்து கொண்டிருக்கக்கூடிய ஆண் பெண் இருபாலருக்கும் இருக்கும். அது மட்டும் இல்லை, திருமணம் ஆனவங்களை கேட்டால் எதுக்கு தான் கல்யாணத்தை பண்ணமோ, சுதந்திரமாக இருந்த இந்த வாழ்க்கையை சூனியமாக்கி வச்சானே அவனை சொல்லணும், அவன் செத்து போயிட்டான், அவன் மட்டும் இருந்தான்னு வச்சுக்கோங்களேன், நல்ல ஒரு புளிய மரத்தில் கட்டி வச்சு சரியான அடியை அடிச்சிருப்பேன் நான் அப்படின்னு சொல்பவர்களும் நிறைய பேர் இருக்கலாம். திருமணத்தால் வாழ்க்கை திசையே மாற்றி அமைத்து நன்றாக வாழ்பவர்களும் இருக்கலாம்.
குறையில்லாத மனிதன் கோடியில் ஒருத்தர் கூட இல்லை என்கின்ற அளவிற்கு மனிதருடைய வாழ்க்கை நிலையற்ற வாழ்க்கையாக இருக்கிறது. இந்த நிலையில் வாழ்கின்ற ஒவ்வொருவருக்கும் திருமணம் என்பது அவசியம். எதற்காக திருமணம் அவசியம் கேட்டிங்கனாக்கா, பெற்றவர்கள் 18 முதல் 20 வயது 25 வயது வரையில் ஒரு பார்க்கலாம், வரன் அமையாத போயிடும், நல்ல வரன் அமையும், அதுக்குள்ளே நீ வேலை தேடிக்கோ, அதுக்குள்ளே ஒரு நல்ல நிலையான இடத்தில் அமரு, ஒரு வீட்டை கட்டி முடிடா, வர பொண்ணு நிம்மதியாக வாழட்டும், இப்படியெல்லாம் கற்பனைகளில் வாழ்ந்து கொண்டு இருப்பவர்களுக்கு தோசை ஜாதகம், அது மட்டும் இல்லாமல் திருமண பொருத்தம் இல்லாத ஜாதகம், இப்படியெல்லாம் அவர்களை மன கஷ்டப்படுகின்ற அளவிற்கு நிலைகள் மாறும், மாறிக்கொண்டு தான் இருக்கும். இதற்கு குருபலம் மட்டும் இருந்தால் போதுமா என்றால் குருபலமும் இதற்கு உதவியாக இருக்கும். ஒருவருடைய ஜாதகத்தில் 7ஆம் பாவம்தான் கலத்திர பாவம். இப்போ இதை பொறுமையாக கேட்கணும். நீங்கள் ராசியிலிருந்து பார்ப்பதா லக்கினத்திலிருந்து பார்ப்பதா? ராசியிலிருந்து கிரகங்கள் பயிற்சி பெற்று அமருகின்ற பலன்களை பார்க்கலாம், குரு பலத்தையும் பார்க்கலாம். ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா, ஒரு வேளை நீங்கள் கும்பராசியாக இருக்கீங்க, உங்கள் ராசிக்கு 2இல் குரு வந்தால், 5இல் குரு வந்தால், 7இல் குரு வந்தால், 9இல் குரு வந்தால், 11இல் குரு வந்தால் திருமணம் என்பது கைகூடும், சுப நிகழ்ச்சிகள் நடக்கும், நடந்தே தீரும். இதற்கு மாற்று கருத்து யாராலும் சொல்ல முடியாது. திருமணமாகாத எத்தனையோ சந்நியாசிகளும் திருமணமாகாத வயதானவர்களும் எத்தனையோ பேர் இருப்பாங்க. இவங்க வாழ்க்கையில் ஒரு முறை கூட குரு பகவான் ராசிக்கு 2இல், ராசிக்கு 5இல், ராசிக்கு 7இல், ராசிக்கு 9இல், ராசிக்கு 11இல் வந்திருக்க மாட்டார், வந்திருப்பார். திருமண யோகம் அவங்களுக்கு இருந்திருக்காது. அனைவருக்கும் அனைத்து யோகங்களும் கிடைத்துவிட்டால் இறைவன் ஒருவன் இருப்பான் என்பதை நாம் அனைவருமே மறந்து விடுவோம். குறை, குற்றம், கஷ்டம், துன்பம், வேதனை, அவமானம், பல வகையான இன்னல்களை சந்திப்பது தான் மனித பிறவி. இந்த வகையில் திருமணம் என்பது நடப்பதற்கு ஒரு சூட்சும ரகசியம் இருக்கும். அது என்ன சூட்சும ரகசியம்? நீங்கள் எந்த ராசியிலனா பிறந்திருங்க, மேசம் முதல் மீனம் வரையில் உள்ள 12 ராசிகளில் எந்த ராசியிலனா பிறந்திருக்கலாம். இது ஒரு நிலையாக இல்லாமல் பல நிலையில் சொல்லக்கூடிய ஒரு பதிவு. இது இல்லைன்னா அது, அது இல்லைன்னா இது என்று கணக்கிட்டு கொண்டு நீங்கள் உங்களுடைய வாழ்க்கை துணையை தேட ஆரம்பிக்கலாம். அது 100% நடக்கவில்லை என்றாலும் குருபலம் என்றால் 50%, தசாபலம் என்பது 75%, தசாக்குள் நடக்கின்ற புத்தி அந்தர சூட்சுமம் என்பது 90% உங்களுக்கு நிலையான பலனை தரும். செவ்வாய் தோஷம், சர்பதோஷம், கலத்திர அதான் கேட்டிங்கனாக்கா கலத்திரத்தில் உபத்திரவம் கொடுக்கின்ற கிரகங்கள் அமர்ந்த தோஷங்களாக இருந்தால் கூட இந்த புத்திகளில் இந்த தசாவில் நல்லது நடக்க ஆரம்பிக்கும். நடந்துவிடும் என்று 100 விழுக்காடுகள் அப்படியே சொல்லிவிட முடியாது. காரணம், திருமணத்தை தடுக்கின்ற, திருமணம் ஆகாமல் கெடுக்கின்ற கிரக அமைப்புகள் ஒரு ஜாதகத்தில் இருந்துவிட்டால் பல வகையிலும் போராட்டங்களாக இருக்கும். இந்த மனிதர்களை பாருங்க, எது கிடைக்காதோ எது நடக்காதோ அது பின்னாடி ஓடுவதும் அதையை தேடுவதும் அதை நினச்சி நினச்சி வருத்தப்படுவதும் அதற்காக தூக்கம் கெட்டு உணவை உட்கொள்ளாமல் அதனால் வேலையும் விட்டுட்டு அலைவதற்குண்டான வழிகளாக அதிகமாக இருக்கும். பல ஆண்டுகளுக்கு முன்பதாக, அதாவது ஒரு 50 வருஷங்களுக்கு முன்னாடி எடுத்துக்கோங்களேன், இல்லை ஒரு 55-60 வருஷங்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னாக்கா, திருமணம் செய்யும்போது ஒரு பெண்ணாக இருந்தால் பெண்ணின் பெற்றோர்கள் மாமியாருக்கு அடங்கி நடக்கணும். அவங்க மாமியார் இல்லை, உன்னை பெற்ற தாய். மாமனார் உன்னை பெற்றெடுக்காத தந்தை. வீட்டில் உள்ள கொழுந்தனா மச்சனை இவங்க எல்லாருமே பார்க்கும்போது இவங்களை அண்ணன் கூப்பிடணும், தம்பின்னு கூப்பிடணும்னு கற்றுக் கொடுப்பாங்க. இப்போது சில வருடங்களாக என்கிட்ட ஜோதிடம் பார்க்க வர்றவங்க அதிகமாக தாய் தகப்பன் வரல, பொண்ணுங்களும் வர்றாங்க, பையனுங்களும் வர்றாங்க திருமணத்திற்காக பார்க்குறதுக்கு. ஒரு பொண்ணு வந்து கேட்கும், எனக்கு மாமியார் இல்லாத வீட்டில் தான் வரன் அமையணும். வரும்போது கண்டிஷனோடு தான் வராங்க. ஏன்னு கேட்டிங்கனாக்கா, இவங்க இல்லாமல் இருந்தால் போராட்டம் இல்லாத வாழ்க்கையை தேர்ந்தெடுக்கிறாங்க. நாம் நினைப்பது தவறு. ஏன்னு கேட்டிங்கனாக்கா, இவங்க இல்லாமல் இருக்கணும் என்று நினைக்கக்கூடாது. அவர்கள் கூட இருந்தாலும் சில நன்மைகளும் தீமைகளும் நடக்கத்தான் செய்யும். திருமணம் என்பது இருமணம் கொண்டு வாழ்வதாக இருக்காது. ஒரு குடும்பம் சேர்ந்து அவர்களுக்கு நடத்தி வைப்பதாக இருப்பது தான் திருமணம்.
எத்தனையோ பேர் ஜாதகமும் பார்க்குறதில்ல, எத்தனையோ பேர் மன பொருத்தம் பார்க்குறதில்ல, ரட்சி பொருத்தம் பார்க்குறதில்ல, சந்தன பொருத்தம் பார்க்குறதில்ல, அதுக்கப்புறம் பால் பொருத்தம் பார்க்குறதில்ல. எந்த பொருத்தமும் பார்க்காத திருமணம் செஞ்சவங்க நல்லா தானே வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க என்கின்ற கேள்வி வரும். உண்மைதான். அவங்க நல்லா வாழ்கிறாங்களா இல்லையான்றது அவங்க வீட்டில் போய் நீங்கள் இருந்தால் பார்த்தீங்க, கொஞ்ச நாளைக்கு வாழ்வாங்க, கொஞ்ச நாளைக்கு பிரச்சனையோடு இருப்பாங்க. வாழ்க்கையில் நிறைவேறாத ஆசைகளும் நிறைவேறாத கனவுகளும் எத்தனையும் இருக்கும். அப்படி இருக்கும்போது திருமண பொருத்தம் என்பது லக்கினத்திலிருந்து கணக்கிடுவதா அல்லது ராசியிலிருந்து கணக்கிடுவதா அல்லது நடக்கின்ற தசாவிலிருந்து கணக்கிடுவதா, இல்லை தசா பாதக தசாவாக இருந்தாலும் அதை திருமண யோகமாக மாற்றி கொடுப்பது தசாக்குள் நடக்கின்ற புத்தி, புத்திக்குள் நடக்கின்ற அந்தர சூட்சுமங்களை வைத்து நடப்பதா? இந்த திருமணமாகப்பட்டது வாழ்நாள் முழுக்க சேர்ந்திருப்பார்களா அல்லது இடையில் பிரச்சனைகளை வருமா? பிரச்சனைகள் சந்திக்க முடியாத மனிதர்களால் வாழ்க்கையில் வெற்றி கொள்ள முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா, அர்ச்சனை இல்லாத கடவுளும் இல்லை, பிரச்சனை இல்லாத மனிதனும் இல்லை. போராடி வெற்றி பெறணும். அதுவும் திருமணம் என்பது சாதாரண போராட்டம் இல்லை. ரோட்டில் போய் நின்றுக்கிட்டு சாதாரணமாக சண்டை போட்டு வந்துடலாம். வீட்டுக்குள்ளே வந்து சண்டை போடுறது தான் பெரிய விஷயம். அதுவும் குடும்பம் என்கின்ற இந்த மிகப்பெரிய ஒரு கோயிலுக்குள் எத்தனை கிரகங்களை வணங்க வேண்டுமோ, எத்தனை விக்கிரகங்களை வணங்க வேண்டுமோ, அதைவிட பயபக்தியுடன் அந்த குடும்பத்தை நேசித்து, குடும்பத்தில் உள்ளவர்களை நேசித்து, அவர்களுடைய குறைகளை போக்கி, அவர்களுக்கு உண்டான தேவைகளை அனைத்தையும் செய்து அவர்களை வாழ வைப்பதற்காக சிறிது சிறிதாக உங்களை நீங்களே அழித்து கொள்வதுதான் குடும்பத் தலைவன், குடும்பத் தலைவி. இப்பேற்பட்ட ஒரு பொறுப்பையும் இப்பேற்பட்ட ஒரு பெரிய சுமை, அதாவது சாதாரண சுமையாக இருக்காது, சுகமான சுமையாக இருக்கும். வருங்காலம் என்பது கேள்விக்குறியாக இல்லாமல் நீங்கள் இவர்களை திருமணம் செய்து பிள்ளைகளை பெற்று அவர்களை வாழ வைத்தால் வருங்காலத்தில் உங்களை அவர்கள் வாழ வைப்பார்கள். அதற்கும் சில காரணங்கள் இருக்குது. இந்த பதிவில் இவ்வளவு பேசியிருக்கோம். அடுத்த பதிவில் லக்கினமும் லக்கினத்திற்கு எத்தனையாவது ராசியில் அமர்ந்த கிரகத்தால் வரக்கூடிய பலன், எப்பொழுது திருமணங்கள் நடக்கும், அதற்கு தடைகள் இருந்தால் என்ன பரிகாரம் செய்ய வேண்டும் என்பதை ஒவ்வொரு பதிவாக பார்த்து கொண்டு வரலாம். பொறுமையாகவும் நிதானமாகவும் கேட்டு பார்த்து வந்தால் உங்களுக்கு பெரிய நன்மையோ இதை பார்த்த உடனே திருமணம் கிடையாது. குருபலமும் அதற்கு ஒரு காரணம்.
ஆனால் லக்கினத்திலிருந்து கணக்கிடும்போது வருகின்ற கிரக தசா தான் முழுமையான காரணம். எத்தனை தடைகளாக இருந்தாலும் அந்த தடைகளை விலக்கி நற்பலன்களும் திருமண யோகங்களும் தருகின்ற கிரக தசாக்களை பற்றி ஒவ்வொரு பதிவாக பார்த்து கொண்டு வரலாம் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.